முடி துறந்ததான பெருமாள் எங்க இருக்கார், இன்னைக்கும் போய் சேவிக்கும்படியா எங்க இருக்கார்னா திருவல்லிக்கேணியில பார்த்தசாரதியாக இருக்கார் அப்படின்னு காமிக்கிறார் இல்லையா? அப்ப அவதாரத்தினுடையதான விசேஷம், ராமனாகவோ கிருஷ்ணனாகவோ அவதரிச்சாலும் சரணாகதர்களை ரட்சிக்கிறதுன்னா பெருமாளுக்கு அவ்வளவு கருணையாம். அது பாலகாண்டத்துல ஆரம்பத்திலேயே பெருமாள் இந்திராதி தேவதைகளுடைய சரணாகதி அப்படின்னு தான் ஆரம்பிக்கிறது ஸ்ரீமத் ராமாயணமே. ராமாவதாரத்துக்கு முன்னாடியே பெருமாள்கிட்டயே சரணாகதி பண்ணிக்கிறார், அப்புறம்தான் அவர் ராமனாக அவதரிக்கிறார் அப்படின்னு அனுபவிக்கிறோம். அதே பாலகாண்டத்துல அடுத்த சரணாகதி என்னன்னா விஸ்வாமித்திரர் ராமனிடத்துல பண்ணக்கூடிய சரணாகதி. விஸ்வாமித்திரருக்கு ராமன் யாருன்னு தெரியும், ராமன் எப்பேற்பட்டவர்னு தெரியும். சரணாகதியை வந்து பகிரங்கமா பண்ணிக்கல, ஏன்னா அவ ராமன் பண்ணக்கூடியது நாடகம்னு தெரியும். நாடகத்துக்காக சக்கரவர்த்தி திருமகனாக அவன் அவதரிச்சு வந்துட்டு இருக்கான். அவன் சாட்சாத் பரமாத்மாங்கிறது ரிஷிகளுக்கு எல்லாம் தெரியும். ராமாயணத்துல ஒரு சில பேருக்கு தான் பகவான்னு புரிஞ்சுட்டான், ராவணனே பகவான்னு புரிஞ்சுக்கிறான். அடுத்த க்ஷணம் அவனுக்கு அந்த புத்தி நிலையா நிற்கலை. அந்த ராமன் என்ன பண்ண முடியும்னு கேட்டுன்றான். ராமனை நான் என்ன பண்றேன் பாரு, உன்னுடைய பர்த்தா சமுத்திரத்தை தாண்டி வர முடியாதுங்கிறான். இத்தனை பேரை தாண்டி வர முடியாதுன்னு சீதையின் இடத்துல மிரட்டுறான். சர்வலோகத்துக்கு நான் தான் நாதன்கிறான். அகங்காரம் மமக்காரம், அதனால தானே எல்லாத்தையும் இழந்து நின்னான். அப்ப அந்த சக்கரவர்த்தி திருமகன் இடத்துல ஆத்மார்த்தமா விஸ்வாமித்திரர் தன்னுடைய பரத்தையும் பாரத்தையும் எல்லாத்தையும் அவரிடத்துல சமர்ப்பிச்சாராம். அதனாலதான் கொஞ்சம் வந்துட்டு அதுக்கப்புறம் வருது இல்லை. அவர் ஒரு மங்கள காரியத்தை ஏற்படுத்தி வச்சுட்டு அவர் போயிட்டார் மறுபடியும் தபஸ்க்கு. விஸ்வாமித்திரர் திடீர்னு வரார். அவருக்கு என்ன தோன்றதுன்னா யஜ்ஞ யாகாதிகள் பண்ண முடியலேன்னு ஒரு வியாஜம், யாகம் பண்ணணுமேங்கிற ஒரு வியாஜம். யாகத்தின் மூலமா யாக தேவனான யஜ்ஞ யஜ்ஞோவை விஷ்ணுகுன்னு சொல்லக்கூடிய அவனை அவனை சீதாராமனா பார்க்கணும்னு ஆசை விஸ்வாமித்திரருக்கு. அதான் வந்தார், கிடு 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 கிடுன்னு வரார், வேகமா வரார். பார்த்தா அயோத்தியில தசரதனை பார்க்க முடியல. உள்ள ஏதோ ஒரு மந்திராலோச்சனை சபை நடக்கிறது. வாசல்ல நிற்கிறார், வாசல்ல வாயில் காப்பா நிற்கிறான். அவனை பார்த்து சொல்றார் விஸ்வாமித்திரர், நான் வந்திருக்கேன்னு சொல்லு. நான் தான் அவனுக்கு என்ன தெரியும், நான் தான் சரி ஒரு ரிஷின்னு தெரியறது, ஜடாபார தரிச்சுன்னு இருக்கார், கையில் ஒரு மந்திரக்கோல் மாதிரி ஒரு கோல் வச்சுன்னு இருக்கார், காலில் வந்து பாதுக்க சாத்தின்னு இருக்கார், கடக்கு கடக்குன்னு வர்றார். மகரிஷி ரொம்ப கோபக்காரர் இருப்பார் இருப்பார் போல இருக்கு. தபஸ்வின்னு தெரியறது, தேஜஸ்லேருந்து தெரியறது. நான் வந்திருக்கேன்னு சொல்லுன்னார். அதுக்கப்புறம் விஸ்வாமித்திர ரிஷின்னு சொல்லு அப்படின்னு சொல்லி அனுப்புகிறார். எல்லாம் சொல்லி அனுப்பிச்ச உடனே தசரதனிடத்துல போய் நடுவில் இப்போ போகணுமே, தசரதன் மகாராஜா என்ன சொல்லியிருக்கார், யார் வந்தாலும் உள்ளே வர வராத, இங்கே மந்திராலோச்சனை சபை பண்ணிட்டு இருக்கோம், இது முடிஞ்ச பிறகு என்னை பார்க்கலாம்னு சொல்லுன்னு சொல்லியிருக்காராம். அப்போ வந்து இவர் யோஜனை பண்ணுறான் அந்த வாயில் காப்பான், நம்ம இப்போ திடீர்னு உள்ளே போய் சொன்னோம்னா இது மாதிரி மகரிஷி வந்திருக்கார், அவர் பேர் விஸ்வாமித்திரர்னு சொன்னார் அப்படின்னு சொன்னோம்னா ராஜா ராஜகோபத்துக்கு ஆளாயிட போறோமேன்னு பயம். இப்படி திரும்பி பார்த்தா ரிஷி ரொம்ப கோபமாக இருக்கார். அப்போ அவன் யோஜனை பண்ணி மனசுனால முடிவெடுத்தான், உள்ளே போய் ராஜாவோட தண்டனையாவது தாங்கி விடலாம், ரிஷியினுடைய சாபம் பொல்லாதாச்சே, அதனால ரிஷியினுடைய சாபத்தை நாம் தாங்க முடியாது, அதனால உள்ளே போயிடுவோம், போய் சொல்லிடுவோம் அப்படின்ட்டு உள்ளே போயிட்டா தசரதன் தசரதன் கிட்டக்க போய் விஞ்ஞாபிக்கிறான். வாசல்ல ஒருத்தர் ரிஷி வந்திருக்கார், விஸ்வாமித்திரன்னு சொல்லணுங்கிற அவசியம் கூட இல்லையா தசரதனுக்கு. அவ்வளவு ஒரு ரிஷிகளிடத்துல ஒரு மரியாதையாம். ரிஷி வந்திருக்கான்னு சொன்னாலும் போருமா, அம்மட்டிலும் சொன்னா போருமா, உள்ளேருந்து ஓடி வந்துடுவானா தசரதன். அர்க்கியம் எங்க பாத்தியம் எங்கன்னு சொல்லிட்டு வந்துடுவானா வாசல்ல பூஜை பண்றதுக்கு. அது வர வரைக்கும்.